The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்தத்துல அமெரிக்கா அசிங்கப்படாத நாட்களே கிடையாது. பல நேரங்கள்ல அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. அதுக்கு காரணம் ஒண்ணே ஒண்ணுதான். யுத்தத்தை நடத்துறது அவங்க தானே. ஜெலன்ஸ்கி வந்து சும்மா ஒரு கார்டு தானே. பிளேயர் என்னமோ அமெரிக்கா தானே. அதனால சந்திச்சு தான் ஆகணும். யுத்தத்துல பல திருப்பங்கள் வரும். அதுல சில இது இவர்களுக்கு அகெயின்ஸ்டா வரலாம், சில இது மைலேஜ் கொடுக்கலாம். அந்த மாதிரி இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இது கொஞ்சம் கொடுமை தான். காரணம் என்னன்னா, ஏதோ யுத்த களத்திலிருந்து கெட்ட செய்தி வந்தா ஓகே, இல்ல யுத்த களம் சம்பந்தப்பட்ட சில ஆர்டிக்கல் மூலியமா அமெரிக்காவுக்கு ஒரு இழுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா எதுவுமே இல்லாம ஒரே ஒரு சோசியல் மீடியா போட்டோவை வச்சு இப்படி கிழிச்சு தொங்க விடுறாங்களே நம்மளை அப்படின்னு சொல்லி பைடன் ஃபீல் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா, அமெரிக்காவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்ரியாட்டு சீனா கைகளில் இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த போட்டோவோட சாராம்சம். அதுக்கு அந்த போட்டோ அதை தான் காட்டுது. அமெரிக்காவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சீனாவோட ரோட்ல இப்போ எங்கேயோ மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, ஒரு கண்டெய்னர்ல வச்சு மூவ் பண்ற மாதிரி. அது எப்படி போகும் அப்படிங்கிறதான். அமெரிக்காவோட சிஸ்டம் சீனா கைக்கு எப்படிடா போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, உக்ரைன் வித்துருச்சு அப்படின்ட்டாங்க. ஒரே போடா முடிஞ்சு போச்சு. ஜெலன்ஸ்கிய கைக்குள்ள போட்ட ஆட்டத்தை ஆரம்பிச்சதோட விளைவு தான் இந்த அசிங்கம். ஏதோ சின்ன சின்ன ஆயுதங்களை விற்றா ஓகே, பேட்ரியாட் சிஸ்டம் எப்படி விற்க முடியும்னு நமக்கே ஆச்சரியம் வரும். காரணம், முக்கியமான ஆயுதம், அதை ஆப்ரேட் பண்றதுக்கு அமெரிக்கர்கள் அங்கே பக்கத்துலேயே இருப்பாங்க. இதெல்லாம் மீறி ஜெலன்ஸ்கி விற்கிறாருன்னா வித்தக்காரன் என் மனுஷன் அப்படின்னு தான் சொல்ல தோணும். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. என்னெல்லாம் செய்திகள் வருதுங்கிறத மட்டும் இங்கே பார்ப்போம். இந்த சிஸ்டத்தோட ஃபோட்டோ உண்மையா பொய்யா, எப்போ எடுத்தது, யார் எடுத்தது, இது எதுவுமே டீட்டெயிலே தெரில. ஆனால் இதை பொறுத்து வரக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது, ஒருவேளை டம்மி செஞ்சுருக்கலாம், யூஎஸோட பேட்ரியாட் சிஸ்டம் மாதிரி ஒரு டம்மியை சீனா செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறதும், இல்லை அமெரிக்கா தன்னோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை தைவானுக்கு கொண்டு போயிருச்சு, தைவானில் மூவ் ஆகிறத தான் எல்லாரும் சீனான்னு நினச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் டாக் ஓடுது. இது ரெண்டுல எது உண்மை அப்படின்னு தெரியாது. காரணம், அமெரிக்காவும் வாயை திறக்கல, தைவானும் வாயை திறக்கல. சீனாவை பொறுத்தவரை இந்த டம்மியை தயாரித்து இந்த மாதிரி சர்க்குலேட் பண்ணுறதுலாம் அவனுங்களுக்கு கைவந்த கலை, தெரிஞ்ச ஒரே வேலையும் அதான். அதனால அதை செய்யறதுக்கு சீனாவும் தயங்காது, செய்யாம இருக்கவும் சீனாவால முடியாது. ஏன்னா தெரிஞ்ச ஒரே வேலை அதானே. டிஃபென்ஸ்ல மைலேஜ் எடுக்கணும்னா இந்த மாதிரி போலியான விஷயங்களை வச்சாதான் உண்டு. சரி, இன்னொரு தியரி என்ன அப்படின்னா, உக்ரைன்ல சொல்லவே வேணாம், அமெரிக்காவோட ஆயுதங்கள் உலகம் பூரா சுத்துது. காரணம், உக்ரைன்ல இருந்து தான் போகுதுன்னு அமெரிக்காவே குற்றஞ்சாட்டுது. செனட்டு காங்கிரஸ்குள்ள பெரிய தலைவலியே இதுதான்.
இதை தடுடா அப்படின்னு சொல்றக்குள்ள 10 பேரை கைது பண்ணி உள்ள வச்சிருவாரு ஜெலன்ஸ்கி. ஆனா கடத்துறதே அவராக தான் இருக்கும். அதான் அதோட முடிஞ்சு போச்சு சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு பிளாகை தூக்கி காட்டிடுறது தான். அப்படி இருக்கும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி மெயினான சிஸ்டம் தூக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஒருவேளை ரஷ்யா செஞ்சிருக்குமோ அப்படின்னு கேட்டா, ரஷ்யாவை பொறுத்தவரை கைப்பற்றிட்டோம் அப்படின்னு அவர்கள் இதுவரை வாயை திறந்து சொல்லவே இல்லை. அழிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார்கள். ஒருவேளை கைப்பற்றி இருந்தால் அதை வச்சு பெரிய படம் போட்டிருப்பார்கள். இல்லை ரஷ்யா அஃபீஷியலாக சொல்லாட்டி அவர்கள் சார்ந்த டெலகிராம் சேனல்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படியே ரஷ்யா கைப்பற்றி இருந்தாலும் சீனாவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்னே ஒன்று தான் நடந்திருக்கும். டம்மியை லோட் பண்ணி தூக்கி திரியிறாங்க நரிய. அப்படி இல்லை அப்படின்னா நரிகள் தங்களுக்கே தெரிஞ்ச வேலையை ஒரு டம்மியை வச்சு ஒரு ஃபோட்டோஷாப்பை கிரியேட் பண்ணி ஊரு பூரா சர்க்குலேட் பண்ணி விடுறார்கள். சரி, இதனால என்ன மைலேஜ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அமெரிக்கா உட்காந்து பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குல்ல. அமெரிக்கா தலையை பிச்சுக்கிட்டு வரக்கூடிய எல்லா தியரிக்கும் பதில் சொல்கிறாங்கல்ல. தைவானில் இருக்குமோ அப்படின்னு கேட்குறக்கு தைவானும் வாயை திறக்கல, அமெரிக்காவும் வாயை திறக்கலையே அப்படிங்கிறாங்க. சீனாவில் இருக்குமான்னு கேட்டால் சீனா டம்மி இல்லை. உக்ரைன் விற்றுருக்குமா அப்படின்னு கேட்டால் உக்ரைன் விற்கவே விற்காது அப்படின்னு சத்தியம் பண்ண முடியல. குட்டி விஷயங்களை தானே விற்க முடிஞ்சிச்சு, இது எப்படி முடியும், எங்கள் ஆளுகளும் சுற்றி தானே இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களை அமெரிக்கா சொல்ல வேண்டியதுக்கு ஆளாகுது. அதுக்கு காரணம் இந்த ஒரு ஃபோட்டோ. இது எவன் பார்த்த வேலையோ. ஆனால் பைடன் நிர்வாகத்துக்கு தான் குடைச்சல். சரி, அம்புட்டு பெரிய போகிற வருஷ கணக்கில் நடத்தும் போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சந்திச்சு தானே ஆகணும். இந்த குட்டி விஷயங்களை கூட சந்திக்காட்டி இந்த நேரங்களில் மற்ற நாடுகளோட தேவையில்லாத விஷயத்துல அமெரிக்கா மூக்க நுழைக்கும். அதனால இந்த மாதிரி குட்டி குட்டி பிரச்சனை அமெரிக்காவுக்கு வர்றது ஏதோ ஒரு நாட்டுக்கு நல்லது.